மதிமுக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த முறை மதிமுகவுக்கு வந்து ஒரு தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டது, ஒரு இடம் ஒதுக்கப்பட்டது. ஈரோட்டில் வந்து கணேசமூர்த்தி போட்டியிட்டாரு. அதே போல அஹ், ராஜ்யசபா இடமும் வந்து கொடுக்கப்பட்டது. ஆனா கடந்த முறை ராஜ்யசபா கொடுக்கும் போதே வைகோ நின்னா வைகோவுக்கு வந்து ஒரு இடம் அஹ், ராஜ்யசபா இடம் தரோம் அப்படின்ற அளவுல, அது மதிமுகவுக்கு கிடையாது வைகோவுக்கு தான் அப்படின்ற அளவுல சொல்லி தான் கடந்த முறையே கொடுக்கப்பட்டது. அந்த வகையில இந்த முறை வந்து அஹ், மதிமுக தரப்புல இருந்து என்ன கோரிக்கைகள் வைக்கப்பட்டதுன்னா, இரண்டு லோக்சபா தொகுதி ஒரு ராஜ்யசபா ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் வந்து வைக்கப்பட்டது. இரண்டு தொகுதிகள் ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு திமுக தரப்புல வந்து சொல்லப்பட்ட உடனே சரி ஒரு லோக்சபா ரெண்டு ராஜ்யசபா வந்து ஒதுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து அஹ், மதிமுக சார்பில் வைக்கப்பட்டது. அதுவும் வந்து அஹ், நிராகரிக்கப்பட்ட விஷயங்களை தான் பார்க்கிறோம். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தொகுதி தான் அப்படின்றதுல திமுக ரொம்ப அஹ், தீர் தீர்க்கமாகவே வந்து மதிமுக சொல்லியிருக்காங்க. ராஜ்யசபா அந்த விஷயங்கள்லாம் இப்ப பேச முடியாது, மதிமுகவுக்கு ஒரே ஒரு லோக்சபா தொகுதி தான் ஒதுக்க முடியும் அப்படின்ற தகவல்கள் வந்து அஹ், பரிமாறப்பட்டிருக்கு. அதனாலதான் மதிமுகவுடனான அந்த பேச்சுவார்த்தையும் கூட அஹ், தொடர்ச்சியா இழுபறியா போயிட்டு இருக்க விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி அஹ், திமுக கூட்டணியில அஹ், ஏற்கனவே நான்கு கட்சிகளுக்கு வந்து இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டு விட்டன. அஹ், மீதம் இன்னமும் அஹ், நான்கு கட்சிகள் அப்படின்றதுக்கு வந்து அஹ், ஏன் இழுபறியா இழுபறி வந்து நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்த்தோம்.